ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, தந்தை குழந்தைங்களுக்கு ஆகா ஆகா, அதாவது ஷபாஷ்னு சொல்கிறாரு. அனைவரையும் விட அதிகமான அன்பு யாருக்கு கொடுக்குறாருன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாபா ஏழை குழந்தைங்களுக்கு ஆகா ஆகா என்ற பாராட்டை சொல்கிறாரு. ஆகா குழந்தைகளே, ஆகா ஏழைகளே, ஓய்வாக இரண்டு ரொட்டி சாப்பிட வேண்டும், பேராசை இருக்கக்கூடாது. ஏழை குழந்தைகள் தந்தையை அன்பாக நினைவு செய்கிறாங்க. படிக்காத குழந்தைகளை பார்த்து பாபா குஷி அடைகிறாரு. ஏன்னா அவர்கள் படித்ததை மறப்பதற்கான முயற்சி செய்ய வேண்டி இருக்காதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த வார்த்தை தவறானதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் தந்தை சொல்கிறாரு, முயற்சி செய்து எவ்வளவு முடியுமோ தந்தையை நினைவு செய்யுங்க. தொழில் விவகாரங்களில் செல்கின்ற போது அந்த அளவுக்கு நினைவு நிலைத்திருப்பது கிடையாதுங்கிறாங்க பாபா. இல்லறத்தில் இருந்து கொண்டு தாமரை மலர் போல தூய்மையாக இருக்கணும். பிறகு எவ்வளவு முடியுமோ என்னை நினைவு செய்யுங்க. நான் நிஷ்டையில் அமர வேண்டும் என்றெல்லாம் இருக்கக்கூடாது. நிஷ்டை என்ற வார்த்தையும் தவறானதுங்கிறாங்க பாபா. உண்மையான வார்த்தை நினைவு ஆகும். எங்கு வேண்டுமென்றாலும் அமருங்கள், தந்தையை நினைவு செய்யுங்கள். மாயையின் புயல்கள் அதிகம் வரும். சிலருக்கு ஏதேதோ நினைவிற்கு வருது. அவசியம் புயல்கள் வரும், வரக்கூடாது என்று கிடையாது. பிறகு அதை அழிக்க வேண்டியதாக இருக்குது. இங்கு அமர்ந்திருந்தாலும் மாயை அதிகம் தொந்தரவு செய்யுதுன்னு இதை சொல்கிறாங்க பாபா. இதுதான் யுத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எப்பொழுது பந்தனம் குறையும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எந்த அளவிற்கு லேசாக, அதாவது பற்றுதலின்றி இருப்போமோ அந்தளவு பந்தனம் குறைந்துடுங்கிறாங்க பாபா. முதல்ல ஆத்மா பந்தனமின்றி இருந்தது. எப்பொழுது பிறப்பெடுக்கிறதோ அப்பொழுது தாய் தந்தையிடம் புத்தி செல்கிறது. திருமணம் செய்த பின்பு மனைவியிடம். எந்த பொருள் எதிரில் இல்லையோ அது எதிரில் வந்து விடுகிறது. குழந்தை பிறந்த பின்பு அதன் நினைவு அதிகரிக்கிறது. இப்பொழுது நீங்கள் இந்த அனைத்தையும் மறக்க வேண்டும். ஒரு தந்தையை மட்டுமே நினைவு செய்ய வேண்டும். அதனால்தான் தந்தைக்கு மகிமை இருக்கிறது. உங்களது தாய் தந்தை மற்றும் அனைத்துமாக இருப்பவர் அவர் ஒருவர்தான். அவர் ஒருவரையே நினைவு செய்யுங்கள். அவர் எதிர்காலத்திற்கு உங்களுக்கு அனைத்தையும் புதிதாக கொடுக்கின்றார். புது சம்பந்தத்தில் அழைத்து வருகிறார். அங்கும் சம்பந்தங்கள் இருக்கும் இல்லையான்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், யார் தர்மராஜபுரியில் தண்டனை அடைய மாட்டார்கள்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், யார் கர்மாதீத்த நிலை அடையக்கூடியவர்களோ அவர்கள் தர்மராஜபுரியில் தண்டனை அடைய மாட்டாங்க. சொர்க்கத்தில் தண்டனை இருக்கவே இருக்காது. அங்கு கர்ப்பமும் மாளிகையாக இருக்கும். துக்கத்திற்கான விஷயம் எதுவுமே கிடையாது. இங்கு கர்ப்ப சிறையாகும். இங்கு சிசு தண்டனை அனுபவித்து கொண்டே இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் எந்த சேவை செய்வதால் அரசாங்கம் கொடுத்துவிடும் என்பது கிடையாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இது ஏழ்மையான நேரம், ஓய்வாக ரொட்டி துண்டை சாப்பிட வேண்டும், பேராசை கூடாதுங்கிறாங்க பாபா. இன்றைய நாட்களில் தானியங்களும் எங்கு கிடைக்குது? சீனியும் சிறிது சிறிதாக கிடைக்காமலே போய்விடும். நீங்கள் ஈஸ்வரிய சேவை செய்கிறதுனால உங்களுக்கு அரசாங்கம் கொடுத்துவிடும் என்பதெல்லாம் கிடையாது. அவர்கள் எதையும் அறியாமல் இருக்கின்றார்கள். ஆனால் அரசாங்கத்திற்கு புரிய வையுங்கள். நாம் அனைவரும் சேர்ந்து தாய் தந்தையிடம் செல்லுகிறோம். குழந்தைகளுக்காக அவர்கள் டோலி அனுப்ப வேண்டி இருக்கின்றது. இல்லவே இல்லை என்று இங்கு தெளிவாக சொல்லிவிடுகின்றனர். வேறு வழியின்றி சிறிது கொடுக்கின்றனர். செல்வந்தர்கள் கேட்டு வந்தால் பை நிறைத்து கொடுத்து விடுகின்றனர். ஏழைகள் வந்தால் சிறிது கொடுக்கின்றனர். சீனி வந்துவிடும், ஆனால் குழந்தைகளின் yoga குறைந்து விடுகிறதுன்னு பாபா சொல்கிறாங்க. எந்த போர் வீரனை மாயா நன்றாக பிடித்து கொள்கிறதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், குழந்தைகள் நினைவு இல்லாத காரணத்தினால தேக அபிமானத்தில் வருகின்ற காரணத்தினால் எந்த காரியமும் நடைபெறுவது கிடையாதுங்கிறாங்க பாபா. யோகத்தின் மூலம் செய்யும் அளவிற்கு படிப்பின் மூலமாக காரியம் நடைபெறாதுங்கிறாங்க. அது மிகவும் குறைவாக தான் இருக்கும். மாயை நினைவை துண்டித்து விடுகிறது. தைரியமான போர் வீரனை மேலும் அதிகமாக நன்றாக பிடித்து கொள்ளுகின்றது. நல்ல நல்ல முதல் தரமான குழந்தைகளிடத்திலும் கிரகச்சாரம் அமர்ந்து விடுகிறது. கிரகச்சாரம் அமர்வதற்கான முக்கிய காரணம் யோகாவில் குறை இருக்கிறது. கிரகச்சாரத்தின் காரணத்தினால் பெயர் உருவத்தில் மாட்டிக்கொள்ளுகின்றனர். நாம் அடைய வேண்டியது உயர்ந்த லட்சியமாகும். ஒருவேளை உண்மையான லட்சியத்தை அடைய வேண்டுமெனில் நினைவில் இருக்கணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாயை என்ற பூதம் எதில் பிரவேசமாகி விடுகிறதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் தந்தை சொல்கிறாரு, தியானத்தில் காட்சிகளை அதாவது டிரான்ஸ் பார்ப்பதை விட ஞானம் நல்லதுங்கிறாங்க பாபா. ஞானத்தை விட நினைவு நல்லதாகும். தியானத்தில் காட்சிகளை பார்ப்பதாலும் கூட மாயை பூதங்கள் பிரவேசமாகி விடுகிறது. இவ்வாறு பலர் தியானத்தில் வீணாக செல்றாங்க. என்னென்ன பேசுகிறாங்க, அதன் மீது நம்பிக்கை வைக்கக்கூடாது. ஞானம் பாபாவின் முரளிகளில் கிடைத்து கொண்டே இருக்கிறது. தந்தை எச்சரிக்கை கொடுத்து கொண்டே இருக்கின்றார். தியானத்தில் காட்சி பார்ப்பது எதற்கும் பயன்படாததுங்கிறாங்க பாபா. மாயை அதிகம் பிரவேசமாகி விடுகிறது, அகங்காரமும் வந்து விடுகிறதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நமக்கு பாபா அடிக்கடி அடிக்கக்கூடிய எந்த மணியை கையில் வைத்திருப்பதாக சொல்கிறாரு? அதுக்கான பதில், சிலரை பார்க்கின்ற பொழுது சில நேரம் முதல் தரமான மனநிலையுடன் இருக்கிறாங்க, குஷியாக காரியம் செய்கிறாங்க. ஒரு மணி நேரத்திற்கு பிறகு கோபம் என்ற பூதம் வந்துருச்சுன்னா அவ்வளவுதான், இதை நான் மறந்துவிட்டேன் என்று பிறகுதான் நினைவிற்கு வருது. பிறகு விழிப்படைந்து விடுறாங்க. அடிக்கடி அடிக்கக்கூடிய மிகப்பெரிய எச்சரிக்கை மணி பாபாவிடம் இருக்குதுங்கிறாங்க பாபா.
சில நேரங்களில் மிக இனிமையாக பாபான்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட குழந்தைகளிடம் பலியாகி விட வேண்டும்னு பாபாவும் சொல்கிறாராம். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு ஏதாவது ஒரு விஷயத்தில் தடுமாறி விடுறாங்க. கோபம் வந்ததும் செய்த அனைத்து வருமானமும் அழிந்து விடுது. இப்பொழுதே வருமானம் செய்கிறாங்க, இப்பொழுதே நஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொள்கிறாங்க. அனைத்திற்கும் ஆதாரம் நினைவில்தான் இருக்கிறதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, மாயை என்ற பூதம் பாபாவை மறக்க வைக்காமல் இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் தந்தை சொல்கிறாரு, எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்க, தந்தையை மட்டும் நினைவு செய்யுங்க. மிக உயர்ந்த வருமானமாக இது இருக்குது. நீங்கள் இருபத்தோரு பிறவிகளுக்கு நோயற்றவர்களாக ஆகுறீங்க. இப்படிப்பட்ட தந்தையை உள்நோக்கு முகமுடையவர்களாகி நினைவு செய்யணும் இல்லையா? ஆனால் மாயை மறக்க வைத்து புயல்களில் கொண்டு வந்து விடுகிறது. இதற்கு உள்நோக்கு முகமுடையவர்களாகி ஞான சிந்தனை செய்யணும். ஞான சிந்தனை செய்யக்கூடிய விஷயம் இந்த நேரத்திற்கானதாகும். இது புருஷோத்தமம் ஆகக்கூடிய சங்கம யுகம்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யார் தைரியம் காண்பிக்கின்ற பொழுது அவர்களுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நினைவில்தான் முயற்சி இருக்கிறது. ஒரே வீட்டில் ஒருவர் அன்னப்பறவை எனில் மற்றொருவர் கொக்காக இருக்கிறாங்க. இதில் சிலர் மிகவும் முதல் தரமானவர்களாக இருக்கிறாங்க. ஒரு பொழுதும் விகாரத்திற்கான எண்ணம் கூட வருவது கிடையாது. கூடவே இருந்தாலும் தூய்மையாக இருக்கிறாங்க. தைரியம் காண்பிக்கின்ற பொழுது அவர்களுக்கு எவ்வளவு உயர்ந்த பதவி கிடைக்கும். இவ்வாறும் குழந்தைங்க இருக்கிறாங்க இல்லையா? சிலர் விகாரத்திற்காக எவ்வளவு அடி சண்டையிடுறாங்க. எண்ணத்திலும் அசுத்தம் ஆக வேண்டும் என்ற நினைக்கவே கூடாது. அப்படிப்பட்ட உயர்ந்த மனநிலையுடன் இருக்க வேண்டும். தந்தை பல விதத்தில் அறிவுரை கூறிக்கொண்டே இருக்கிறேன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, ஈஸ்வரிய சபையின் நியமம் என்னன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இந்த ஈஸ்வரிய சபைக்கென்று நியமம் இருக்கிறது. யார் ஞான ரத்தினங்களின் மீது மதிப்பு வைத்திருக்கிறார்களோ, யாருக்கு கொட்டாவி வராதோ அவர்கள்தான் முன்னால் வந்து அமர வேண்டும். சில குழந்தைகள் தந்தையின் எதிரில் அமர்ந்திருந்தாலும் தூங்கிவிடுறாங்க, கொட்டாவி விட்டு கொண்டே இருக்கிறாங்க. அவர்கள் கடைசி வரிசையில் அமர வேண்டும். இது குழந்தைகளின் ஈஸ்வரிய சபையாகும். ஆனால் சில பிராமணிகள் அப்படிப்பட்டவர்களையும் அழைத்து வர்றாங்க. தந்தையிடமிருந்து செல்வமும் கிடைக்கிறது. ஒவ்வொரு வார்த்தையும் லட்சம் ரூபாய் ரூபாய்க்கு சமமானதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சத்யுகத்தில் நாம் எந்த பொருட்களை பார்க்க வேண்டி இருக்காதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், குழந்தைங்களுக்கு பாபா அடிக்கடி புரிய வைக்கிறாரு, இது சீச்சி உலகமாக இருக்குதுன்னு. உங்களுடையது எல்லையற்ற வைராக்கியமாக இருக்குங்கிறாங்க பாபா. இந்த உலகத்தில் நீங்கள் எதையெல்லாம் பார்க்கிறீர்களோ அவைகள் இருக்காதுன்னு தந்தையும் சொல்கிறாரு. கோயில் போன்றவைகளின் பெயர் அடையாளங்களே இருக்காது. அங்கு சொர்க்கத்தில் அவர்கள் பழைய பொருட்களை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்கு பழைய பொருட்களுக்கு எவ்வளவு மதிப்பு இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் வீட்டில் விளம்பர பலகையில் எந்த வாக்கியத்தை எழுத வேண்டும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எல்லையற்ற தந்தை உலகில் அமைதியை ஸ்தாபனை எப்படி செய்கிறார்னு வந்து புரிந்து கொள்ளுங்கள் என்று விளம்பர பலகையில் எழுதுங்கள்னு பாபா சொல்கிறாரு. ஒரு வினாடியில் உலகத்திற்கு எஜமானர்களாக இருபத்தோரு பிறவிகளுக்கு ஆக வேண்டுமென்றால் வந்து புரிந்து கொள்ளுங்கள் என்று வீட்டில் விளம்பர பலகை வையுங்கிறாங்க பாபா. மூன்றடி இடத்தில் நீங்கள் மிகப்பெரிய மருத்துவமனை, பல்கலைக்கழகம் திறக்க முடியும். நினைவின் மூலம் இருபத்தோரு பிறவிக்கு நோயற்றவர்களாகவும் படிப்பின் மூலம் சொர்க்கராஜ்யமும் கிடைத்து விடுதுன்னு பாபா சொல்கிறாங்க. சிவனின் ஊர்வலத்தை பற்றி பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, இன்று மனிதர்கள் வெட்கப்படுறாங்க, ஏன்னா நரகவாசிகளாக இருக்கிறாங்க. எனது தந்தை சொர்க்கவாசி ஆகிவிட்டார் என்று தானே சொல்கிறாங்க, எனில் நரகவாசி இல்லையா? இறக்கும் பொழுதுதான் சொர்க்கத்திற்கு செல்லுவார்கள். எவ்வளவு எளிதான விஷயம். குறிப்பாக நல்ல காரியம் செய்தவருக்கு இவர் மகாதானியாக இருந்தார் என்று சொல்கிறாங்க. சொர்க்கத்திற்கு சென்று விட்டார், ஆனால் யாரும் செல்வது கிடையாது. நாடகம் முடிவடைகின்ற பொழுது அனைவரும் மேடைக்கு வந்து நின்று விடுவர். எப்பொழுது அனைத்து நடிகர்களும் வந்து விடுவார்களோ அப்பொழுதுதான் இந்த யுத்தமும் ஏற்படும். பிறகு திரும்பச் செல்வர். சிவனின் அதாவது மாப்பிள்ளை ஊர்வலம்னு சொல்கிறாங்க இல்லையா? சிவபாபாவின் கூடவே அனைத்து ஆத்மாக்களும் செல்வாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதை நினைவு செய்தால் குஷி ஏற்படும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், மூல விஷயம் இப்பொழுது எண்பத்தி நாலு பிறவிகள் முடிவடைந்திருக்கிறது. இப்பொழுது இந்த பழைய உடலை விட வேண்டும். எவ்வாறு பாம்பு பழைய தோலை நீக்கி புதிது எடுக்கிறதோ அதுபோல நீங்கள் புது ஆடை சத்தியுகத்தில் அடைவீர்கள். ஸ்ரீ கிருஷ்ணர் எவ்வளவு அழகாக இருக்கின்றார், அவரிடத்தில் எவ்வளவு கவர்ச்சி இருக்கிறது, முதல் தரமான சரீரமாக இருக்குது. இவ்வாறு நாம் எடுப்போம். நாம் நாராயணன் ஆவோம் என்று சொல்றீங்க இல்லையா? இது இற்று போன சீச்சி சரீரமாகும். இதை நாம் விட்டுவிட்டு புது உலகத்திற்கு செல்லுவோம். இதை நினைவு செய்தால் எப்படி குஷி ஏற்படாமல் இருக்கும்னு பாபா கேட்குறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எப்பொழுது எப்பேற்பட்ட நிலையும் பரிவர்த்தனை ஆகிவிடும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சங்கம யுகத்தில் தந்தை சேவாதாரியாக ஆகி வரும் பொழுது குடை நிழலின் ரூபத்தில் குழந்தைகளுக்கு எப்பொழுதும் சேவை செய்கிறாரு. நினைவு செய்த உடனேயே ஒரு நொடியில துணையின் அனுபவம் ஏற்படுது. இந்த நினைவின் குடைநிழல் எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகளிலும் தாமரை மலரை போல விலகியும் பிரியமானவருமாக இருப்பவர்களாக ஆக்கிவிடுகின்றது. உழைப்பு என்று தோன்றுவதில்லை. தந்தையை முன்னால் கொண்டு வந்து விடும் பொழுது, சுயஸ்திதியில் நிலைத்து விடும் பொழுது எப்பேற்பட்ட நிலைமையும் பரிவர்த்தனை அதாவது மாற்றமாகிவிடுதுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், தந்தையின் அனுபவம் எப்பொழுது ஏற்பட்டு கொண்டு இருக்கும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், விஷயங்கள் என்ற திரையை இடையில் வருவதற்கு அனுமதிக்காமல் இருந்தீர்கள் என்றால், அதாவது பாப் தந்தையின் அனுபவம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எப்பொழுது எந்த ஒரு விக்னமும் முன்னேறுவதில் தடை ஏற்படுத்த முடியாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, எந்த ஒரு தடையிலிருந்தும் விடுபடுவதற்கான வழிமுறையானது ஒரு நொடியில் சுயம் எனது சுரூபம், அதாவது ஆத்மீக ஜோதி சுரூபம் நினைவில் வந்துவிடணும்னு பாபா சொல்கிறாங்க. மேலும் கர்மத்தில் கருவி என்ற உணர்வின் சுரூபம் இந்த டபுள் லைட் ஒளி மற்றும் லேசான சுரூபத்தில் நிலைத்து விட்டீர்கள் என்றால் ஒரு நொடியில், அதாவது ஹை ஜம்ப், உயர குதித்து தாண்டி விடுவீர்கள். எந்த ஒரு விக்னமும் முன்னேறுவதில் தடை ஏற்படுத்த முடியாதுன்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.